வணக்கம். vanniyar வரன் அறிமுக பதிவு எண் 22200. பெயர் நளினி, பிஇ. பிறந்த தேதி 1994. ஊர் பண்ருட்டி. நட்சத்திரம் அனுசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். நேரில் அன்புடன் அழைக்கின்றோம். அலுவலக முகவரி: Sri Jai திருமண அமைப்பகம், காஞ்சி சாலை, அரசு மருத்துவமனை அருகில், திருப்பட்டினம், காரைக்கால். நேரில் வர இயலாதவர்கள் தங்கள் மகன் மகள் ஜாதகம், போட்டோ, பயோடேட்டா வாட்ஸ்அப் எண்ணிற்கு 9952428988 அனுப்பி வைக்கவும். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வணக்கம். vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 22151. பெயர் மோகனபிரியா, எம்பிபிஎஸ். பிறந்த தேதி 1985. ஊர் சென்னை. நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 9952428988. தொடர்ந்து யூடியூபில் வரன்கள் வெளியிட உள்ளோம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். வணக்கம். vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 26267. பெயர் பிரபாகரன், எம்பிஏ. பிறந்த தேதி 1991. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் 42,000. ஊர் பண்ருட்டி. நட்சத்திரம் உத்திரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 9952428988. வணக்கம். vanniyar வரன் அறிமுக பதிவு எண் 22138. பெயர் பவித்ரா, எம்எஸ்சி. பிறந்த தேதி 1995. ஊர் திருச்சி. நட்சத்திரம் கார்த்திகை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். தொடர்ந்து யூடியூபில் vanniyar வரன்கள் அறிமுகம் செய்ய உள்ளோம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் விவரங்களுக்கு 9952428988. தொடர்ந்து யூடியூபில் vanniyar வரன்கள் அறிமுகம் செய்ய உள்ளோம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். வணக்கம். vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 22207. பெயர் சாந்தினி, எம்காம். பிறந்த தேதி 1996. ஊர் சென்னை. நட்சத்திரம் திருவோணம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 9952428988. தொடர்ந்து யூடியூபில் vanniyar வரன்கள் அறிமுகம் செய்ய உள்ளோம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும்.
வணக்கம். vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 26151. பெயர் பிரகாஷ் பிஇ. பிறந்த தேதி 1987. வேலை இன்ஜினியரிங். வருமானம் 58,000. ஊர் கல்பாக்கம், சென்னை. நட்சத்திரம் மூலம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 99 52 42 89 88. தொடர்ந்து யூடியூபில் vanniyar வரன்கள் அறிமுகம் செய்ய உள்ளோம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். வணக்கம். vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 22208. பெயர் இந்துமதி எம்டிஎஸ். பிறந்த தேதி 1991. ஊர் ஜெயங்கொண்டம். நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். தமிழகம் முழுவதும் உள்ள vanniyar வரன்கள் தொடர்ந்து யூடியூபில் அறிமுகம் செய்து வருகின்றோம். வரன் தேடும் பெற்றோர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 99 52 42 89 88. வணக்கம். vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 22210. பெயர் கீர்த்திலட்சுமி பிஇ. பிறந்த தேதி 1996. ஊர் சென்னை. நட்சத்திரம் சதயம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 99 52 42 89 88. தமிழகம் முழுவதும் உள்ள vanniyar வரன்கள் தொடர்ந்து யூடியூபில் அறிமுகம் செய்து வருகிறோம். வரன் தேடும் பெற்றோர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தங்கள் கருத்துக்களை கமாண்டில் தெரிவிக்கவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். வணக்கம். vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 26202. பெயர் தாமோதரன் எம்பிஏ. பிறந்த தேதி 1991. வேலை டிராவல்ஸ். வருமானம் 50,000. ஊர் திருநள்ளார். நட்சத்திரம் அஸ்வினி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 99 52 42 89 88. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம். vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 22210. பெயர் கீர்த்திலட்சுமி பிஇ. பிறந்த தேதி 1996. ஊர் சென்னை. நட்சத்திரம் சதயம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 99 52 42 89 88. தமிழகம் முழுவதும் உள்ள vanniyar வரன்கள் தொடர்ந்து யூடியூபில் அறிமுகம் செய்து வருகிறோம். வரன் தேடும் பெற்றோர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தங்கள் கருத்துக்களை கமாண்டில் தெரிவிக்கவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.
வணக்கம். vanniyar வரன் அறிமுக பதிவு எண் 12387. பெயர் நவீனா பிஇ. பிறந்த தேதி 1997. ஊர் கரூர். நட்சத்திரம் அஸ்தம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். நேரில் அன்புடன் அழைக்கின்றோம். அலுவலக முகவரி: Sri Jai திருமண அமைப்பகம், காந்தி சாலை, அரசு மருத்துவமனை அருகில், திருப்பட்டினம், காரைக்கால். நேரில் வர இயலாதவர்கள் தங்கள் மகன் மகள் ஜாதகம், போட்டோ, பயோடேட்டா வாட்ஸ்அப் எண்ணிற்கு 9952428988 அனுப்பி வைக்கவும். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகம். வணக்கம். vanniyar வரன் அறிமுகம் பதிவு 26265. பெயர் அருண்குமார் பிஇ. பிறந்த தேதி 1989. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 85,000. ஊர் திருவள்ளூர். நட்சத்திரம் மிருகசீரிசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். தொடர்ந்து யூடியூபில் vanniyar வரன்கள் அறிமுகம் செய்ய உள்ளோம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 9952428988. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம். vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 22211. பெயர் விசாலி பிஇ. பிறந்த தேதி 1995. ஊர் சென்னை. நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். தமிழகம் முழுவதும் உள்ள vanniyar வரன்கள் தொடர்ந்து யூடியூபில் அறிமுகம் செய்து வருகின்றோம். வரன் தேடும் பெற்றோர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தங்கள் கருத்துக்களை கமாண்டில் தெரிவிக்கவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 9952428988. வணக்கம். vanniyar வரன் அறிமுக பதிவு எண் 26180. பெயர் மணிவண்ணன் பிஇ. பிறந்த தேதி 1990. வேலை இன்ஜினியரிங். வருமானம் 40,000. ஊர் மயிலாடுதுறை. நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். தொடர்ந்து vanniyar வரன்கள் யூடியூபில் அறிமுகம் செய்ய உள்ளோம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 9952428988. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம். vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 22190. பெயர் வினோதினி பிஇ. பிறந்த தேதி 1993. ஊர் திட்டக்குடி. நட்சத்திரம் சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். நேரில் அன்புடன் அழைக்கின்றோம். அலுவலக முகவரி: Sri Jai திருமண அமைப்பகம், காந்தி சாலை, அரசு மருத்துவமனை அருகில், திருப்பட்டினம், காரைக்கால். நேரில் வர இயலாதவர்கள் தங்கள் மகன் மகள் ஜாதகம், போட்டோ, பயோடேட்டா வாட்ஸ்அப் எண்ணிற்கு 9952428988 அனுப்பி வைக்கவும்.
வணக்கம். vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 26150. பெயர் அகிலன் பிஇ. பிறந்த தேதி 1991. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 58,000. ஊர் திருவள்ளூர். நட்சத்திரம் ரோஹிணி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். தொடர்ந்து யூடியூபில் வரன்கள் வெளியிட உள்ளோம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 99 52 42 89 80. வணக்கம். vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 22190. பெயர் வினோதினி பிஇ. பிறந்த தேதி 1993. ஊர் திட்டக்குடி. நட்சத்திரம் சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். நேரில் அன்புடன் அழைக்கின்றோம். அலுவலக முகவரி Sri Jai திருமண அமைப்பகம், காந்தி சாலை, அரசு மருத்துவமனை அருகில், திருப்பட்டினம், காரைக்கால். நேரில் வர இயலாதவர்கள் தங்கள் மகன் மகள் ஜாதகம், போட்டோ, பயோடேட்டா வாட்ஸ்அப் எண்ணிற்கு 99 52 42 89 88 அனுப்பி வைக்கவும். வணக்கம். vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 26260. பெயர் அச்சேலிங்கன் பிடெக். பிறந்த தேதி 1994. வேலை பேங்க். வருமானம் 2 லட்சம். ஊர் வேதாரண்யம். நட்சத்திரம் மூலம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 99 52 42 89 88. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 22187. பெயர் நிவேதா MBBS. பிறந்த தேதி 1993. ஊர் கள்ளக்குறிச்சி. நட்சத்திரம் உத்திராடம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். தமிழகம் முழுவதும் உள்ள vanniyar வரன்கள் தொடர்ந்து யூடியூப்பில் அறிமுகம் செய்து வருகின்றோம். வரன் தேடும் பெற்றோர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தங்கள் கருத்துக்களை கமாண்டில் தெரிவிக்கவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 99 52 42 89 88. வணக்கம். vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 26267. பெயர் பிரபாகரன் MBA. பிறந்த தேதி 1991. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் 42,000. ஊர் பண்ருட்டி. நட்சத்திரம் உத்திரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 99 52 42 89 88.
வணக்கம். vanniyar வரன் அறிமுக பதிவு எண் 22206. பெயர் இந்துமதி, MSc BEd. பிறந்த தேதி 1996. ஊர் வேலூர். நட்சத்திரம் கார்த்திகை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 99 52 42 89 88. தொடர்ந்து யூடியூபில் vanniyar வரன்கள் அறிமுகம் செய்ய உள்ளோம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.